இப்போ வந்து கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணுறதுக்கு அந்த நீங்கள் கையில் வச்சிருக்கிற மிஷின் பேர் என்னங்க சார்?
சார் இது பேர் வந்துட்டு லொக்கேட்டர்.
சரிங்க.
மொத்தம் த்ரீ டைப் ஆஃப் மிஷின் வச்சு நம்ம ஃபுல்லாகவே வந்துட்டு சர்வே பண்ணுறோம்.
சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோ வந்து எந்த அளவுக்கு இருக்கும் சார் இந்த machine வச்சு?
Sir above ninety five percentage நம்ம வந்துட்டு கொடுக்கலாம்.
நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நைன்டி சக்ஸஸ் கொடுக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக காட்டுற மாதிரி இதில் வந்து hard rock and soft rock, அப்புறம் வந்துட்டு எவ்வளோ மீட்டர்ஸில் வந்துட்டு வாட்டர் சோர்ஸ் ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ மீட்டர்ஸில் வந்துட்டு முடியுது, அதுலேருந்து எவ்வளோ வாட்டர் அவுட்புட் வரும், செலினிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக இந்த நமக்கு ஐபி வந்துட்டு ஸ்கேன் பண்ணி சொல்லும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க சார்.
சார் என்னோட பேர் கஜேந்திர பிரசாத். நான் கிரவுண்ட் வாட்டர் சர்வேராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே ஃபுல்லாகவே கிரவுண்ட் வாட்டர் சர்வே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். இது இதுக்குன்னு தனி படிப்பு இருக்குங்களா?
சார் இதுக்குன்னு தனி படிப்பு இல்லை, இது ஃபுல்லாகவே ஆனால் ஜியாலஜி ஜியாலஜிக்கல் ஃபீல்டில் ஒரு
ஆ ஓகே. ஆ இது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க சார்?
த்ரீ இயர்ஸ் அல்ல, லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சொந்த ஊருங்க சார்?
நம்ம சொந்த ஊர் தூத்துக்குடி.
தூத்துக்குடிங்க.
ஆமாம், இப்போ நம்ம திருச்சியில் இருக்கோம்.
இப்போ நம்ம இருக்கிற இடங்க சார்? திருச்சியில் இருக்கோம்.
திருச்சியில் இருக்கோம்
சரிங்க சார். இப்போது நம்ம வந்து கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணுறதுக்கு அந்த நீங்கள் கையில் வச்சிருக்கிற மிஷின் பேர் என்னங்க சார்?
சார். இது பேர் வந்துட்டு லொக்கேட்டர்.
சரிங்க.
மொத்தம் த்ரீ டைப் ஆஃப் மிஷின் வச்சு நம்ம ஃபுல்லாகவே வந்துட்டு சர்வே பண்ணுறோம்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு லொக்கேட்டரை வச்சு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் வந்து லொக்கேட் பண்ணுவோம்.
சரிங்க.
தென் வந்துட்டு ப்ரொஃபைலிங் இருக்குது, அதுக்கப்புறம் ஐபின்னு இருக்குது, இன்டியூஸ்டு போலரைசேஷன்.
ம்
இப்போ இருக்கிற எல்லா மிஷின்லையுமே வந்துட்டு நம்ம செக் பண்ணலாம். இது வந்துட்டு அதை விட்டு காட்டிலும் அட்வான்ஸ்டு.
ம் ம்
இன்டியூஸ்டு போலரைசேஷனுங்கிறது தனித்தனியாக வந்துட்டு என்ன ராக் இருக்குது, நம்ம பாடியில் ஸ்கேன் பண்ணுற மாதிரி லேண்டில் வந்துட்டு என்ன என்ன டைப் ஆஃப் ராக் இருக்குது, என்ன டைப் ஆஃப் கிளே இருக்குது, அப்புறம் வாட்டர், அக்யூஃபர் எல்லாமே நமக்கு அதில் வந்துட்டு வேல்யூஸாகவே வந்துடும்.
ம் சரிங்க. ம் ம்
இது வந்துட்டு மற்ற மிஷினை காட்டிலும் இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு.
ம்
இதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு பாயிண்ட் லொக்கேட் பண்ணுறதுக்காண்டி இதை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுறோம்.
ம் சரிங்க.
இது வந்துட்டு ஒரு லொக்கேட்டர்.
தண்ணி வந்து பூமிக்கடியில் எந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டு.
எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத இது நமக்கு வந்து பாயிண்ட் மட்டும் லொக்கேட் பண்ணி கொடுக்கும்.
சரிங்க.
மற்றபடி எந்த டெப்த்தில் நமக்கு வந்து வாட்டர் இருக்குது அப்படிங்கிறத அதை நம்ம நெக்ஸ்ட் மிஷினில் வந்துட்டு பார்க்கலாம்.
ம் ம்
இதில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஆப்ஷன்ஸ் உண்டு.
சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு டியூப்வெல், டியூப்வெல்னா நார்மல் போர்வெல். நம்ம எல்லாமே வந்து டியூப்வெல் தான் வந்துட்டு சூஸ் பண்ணுவோம்.
ம் ம் சரிங்க.
ஓப்பன் வெல் வந்துட்டு கிணறுக்கு, கிணறுக்காண்டி இது பண்ணுறது. அப்புறம் வந்து ஹார்வெஸ்ட் வெல்.
ஓகே
இப்படி தனித்தனியாக இதுலேயே நமக்கு வந்துட்டு ஆப்ஷன்ஸ் உண்டு.
ஓகே.
நம்ம எப்போவுமே வந்துட்டு இது பண்ணிட்டு டியூப்வெல் தான் பண்ணுவோம்.
ம் ம் டியூப் போல்ன்றது பார்த்தீங்கன்னா போருக்காக நம்ம பயன்படுத்துறது, கிணறுக்காகவும் நம்ம இந்த மிஷின் வந்து பயன்படுத்திக்கலாம்.
இப்போ இதில் வந்துட்டு போருக்காக பண்ணுறது. ஆமாம், கிணறுக்காகவுமே நான் தனியாக தனியாக இது பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து இன்னொன்று ஹார்வெஸ்டிங்னு சொல்லியிருந்தேன், அது என்னதுங்க?
அது ஹார்வெஸ்ட் வெல்லுமே வந்துட்டு போர்வெல்காண்டி இதுதான்.
ஆ
என்னன்னா வந்துட்டு ரீசார்ஜ் ஏரியா இந்த மாதிரி ஏரியாலாம் வந்துட்டு அதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக இது பண்ணணும்.
ம் ம் சரிங்க சார். இது வந்து எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோ வந்து எந்த அளவுக்கு இருக்கும் சார் இந்த machine வச்சு?
Sir above ninety five percentage நம்ம வந்துட்டு கொடுக்கலாம்.
நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நைன்ட்டி சக்ஸஸ் கொடுக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க சார், சரிங்க சார்.
சரி, இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு டியூப்வெல் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ம்
நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் ரேஞ்ச்.
சரி.
ஃப்ரண்ட் ரேஞ்ச் நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு இதில் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்துட்டு கொடுத்துக்கலாம்.
ஐநூறு மீட்டருக்கு வந்து நம்ம இப்போ வாட்டர் எங்கே இருக்குன்னு செக் பண்ண போகிறோம்.
ஆமாம், பண்ணலாம். நம்ம அப் டு தௌசண்ட் மீட்டர் வரைக்குமே பண்ணலாம். நம்ம நார்மலாக வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
ம் ம் சரிங்க.
Next depth range. டெப்த் ரேஞ்ச் நம்ம அப் டு தௌசண்ட் மீட்டர்ஸ் வரைக்குமே போகலாம்.
ம் ம்
Three hundred three thousand feet வரைக்குமே நம்ம வந்து போகலாம்.
ம்
நம்ம பேசிக்காக வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துக்கலாம்.
ம்
Next target zone. Target zone இப்போ ஃப்ரெஷ் வாட்டரா, நேச்சுரல் வாட்டரா, சலைன் வாட்டரா, ஆர்டிஷியன் வாட்டரா, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக இருக்கும்.
ம்
நம்ம எப்பவுமே கொடுக்குறோம் வந்துட்டு ஃப்ரெஷ் வாட்டர் தான் கொடுப்போம்.
ம்
Fresh water. Then frequency, நான் ஹை ஃப்ரீக்வன்சி தான் கொடுத்துக்குறோம்.
ம் ஸோ இப்போ கான்ஃபிகர் முடிஞ்சுங்களா?
ஆமாம், முடிஞ்சுச்சு.
ம்
தென் இப்போ வந்துட்டு ஸ்டார்ட் சர்வே கொடுத்தோம்னா சர்வே பண்ண ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்
உங்களுக்கு அது ஒரு பண்ணி காட்டுவார்.
ம்
ம் ஆக்சுவலாக இப்போ இந்த லொக்கேட்டர் வந்து நம்ம என்ன டேரெக்ஷனில் எந்த லொக்கேட் பண்ணுறது தான். இப்போ எந்த இடத்துல தண்ணி இருக்குங்கிறது இது நம்மளுக்கு காட்டும். இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறோம்னு சொல்லி கா காமிக்கலாம். ஓகே.
ஓகே.
ம் இப்போ நம்மளுக்கு என்னென்னா இந்த சைடில் கட் ம் இதில் ஒரு ஃப்ராக்சர் வாட்டர் ஜோன் இருக்குது.
வாட்டர்
சரி.
அதனால கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரி கட் ஆகுது.
ம்
இதே கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு நாலு.
நாலு டேரெக்ஷன்லேயும் நம்ம இப்போ சுற்றணும். இப்போ இதில் ஃப்ராக்சர் ஜோன் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம நாலு டேரெக்ஷன்லேயும் வந்து அந்த இடத்துல கட் ஆகாதான் பா பார்க்குறது தான் இப்போ நம்ம பண்ணுறோம்.
ம் ஸோ எல்லாமே ஒரே மைய புள்ளி புள்ளியில் தான் போயிட்டு.
ஒரே ஒரே பாயிண்டில் இப்போ நம்மளுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் ஆகுது.
சரிங்க.
ஸோ அதில் ஒரு ஃப்ராக்சர் ஜோன் இருக்குன்னு நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது.
ம்
ம் ஓகே. இப்போனா இந்த இடத்துல ஒரு ஃப்ராக்சர் ஜோன் இருக்குது நமக்கு.
சரிங்க.
இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வாட்டர் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி நம்ம கன்ஃபார்ம் லொக்கேட்டரில் வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம்.
ம் ம் சரிங்க சார்.
அடுத்து அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம்.
இப்போ இது வந்து எத்தனை அடி வரைக்கும் தண்ணி இருக்குங்க சார்? எத்தனை அடி?
அதை வந்து அடுத்த ஸ்டெப்பில் பார்க்குறோம்.
ஓகே. இது வந்து தண்ணி வந்து ஓகே, இந்த இடத்துல தண்ணி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு.
இப்போ வந்து இது ஜஸ்ட் லொக்கேட் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு லொக்கேட் பண்ணியிருக்கு.
ஓகே.
அடுத்து வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பில் எவ்வளோ அடியில் இருக்குது, எவ்வளோ ரீசார்ஜ் ஜோன் இருக்குது, எல்லாம் நம்ம அடுத்த ஸ்டெப்பில் பார்க்கலாம்.
ம் சரிங்க சார். சார் இப்போ நம்ம வந்து போர் பாயிண்ட் வந்து செக் பண்ணிட்டோம். ஸோ போர் பாயிண்ட் செக் பண்ண இடத்துல டேப்பெல்லாம் வச்சு ஏதோ ஒரு அளவு வச்சு நீங்கள் மட்டும் நீட்டாக வச்சுருக்கீங்க. அங்கே ஒரு கம்பி மாதிரி வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே ஒரு கம்பி வச்சுருக்கீங்க, இங்கே ஒன்று வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
என்ன ஏதுன்னு சொல்கிறது சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து கம்பி தான் தெரியும், அந்த கருவி பற்றி எங்களுக்கு தெரியாது.
ஒரு முழு தகவல் வந்து அப்படி சொல்லிடுங்களேன்.
சார் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்துட்டு லொக்கேட்டர், அதை வச்சு ஜஸ்ட் பாயிண்ட் ஒன்று லொக்கேட் பண்ணிட்டோம். இப்போ அதே இடத்துல லொக்கேட் பண்ணதுல நம்ம வந்துட்டு எவ்வளோ டெப்த்தில் வந்துட்டு வாட்டர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஸ்கேன் பண்ண போகிறது வந்துட்டு இந்த மிஷின் வச்சு தான்.
ம் சரிங்க. ம் ம்
இது பேர் வந்துட்டு ப்ரொஃபைலர்னு சொல்லுவோம்.
சரிங்க. எவ்வளோ ஆழத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணுற மிஷின் பேர் வந்து ப்ரொஃபைலர்.
ப்ரொஃபைலர், ஆமாம்.
சரிங்க. ஆ
இது வந்துட்டு up to thousand five hundred feet வரைக்குமே இது வந்துட்டு நமக்கு வந்து பார்த்து சொல்லும்.
ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்குமே பார்த்து சொல்லுங்க.
ஆயிரத்தி ஐநூறு feet, ஆ five hundred metres மீட்டர்ஸ் வரைக்கும் இதில் வந்துட்டு எத்தனை ஃப்ராக்சர் சோன் இருக்கு, சோர்சஸ் எத்தனை சோர்சஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதில் வந்துட்டு ரிப்போர்ட்டாகவே இதில் வந்துட்டு ஜென்ரேட் ஆயிரும்.
feet. Okay. சரிங்க. ஓகே. சரிங்க. சரிங்க.
இதில் வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு ஃபைவ் மீட்டர்ஸ், அந்த சைடு வந்துட்டு ஒரு ten metres, up to fifteen மீட்டர்ஸ்க்கு நம்ம ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்கேன் பண்ணி இப்போ இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம வந்துட்டு லொக்கேட்டர் லொக்கேட் பண்ணியிருக்கோமா, இப்போ நம்ம இதில் பார்க்கும்போது மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
ம் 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 சரிங்க. ஓகே. ஆ
அதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்து அதில் நம்ம வந்துட்டு ஐபி பண்ணுவோம்.
ஓகே. ஸோ I P மீன்ஸ்?
இது வந்து ஐபினா இன்டியூஸ்டு போலரைசேஷன்.
சரிங்க.
அதாவது செப்பரேட்டாக அந்த இடத்துல மட்டுமே வந்துட்டு எத்தனை சோர்சஸ் இருக்கு, என்ன டைப் ஆஃப் ராக் இருக்கு, அக்யூஃபர் வந்துட்டு எவ்வளோ டெப்த்தில் இருக்கு, எவ்வளோ ஃபீட்டில் ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ ஃபீட்டில் வந்துட்டு முடியுது, அந்த அக்யூஃபரில் வந்துட்டு எவ்வளோ வாட்டர் வந்துட்டு அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாகவே அதில் வந்துட்டு தெரிஞ்சிடும்.
ம் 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 சரிங்க.
அண்ட் செலினிட்டியுமே காட்டிடும்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வகையான கல் இருக்குது, உள்ள பாறை என்ன வகையான பாறை இருக்குன்னு முதற்கொண்டு தெரியும்.
ஆ ராக்லேயே வந்துட்டு ஹார்ட் ராக் இருக்குது, சாஃப்ட் ராக் இருக்குது, அது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஃபுல்லாகவே அதில் தெரிஞ்சிடும்.
சரிங்க. ம் ம்
இதில் நம்ம வந்துட்டு fracture zone and multiple points வந்து நம்ம இதில் பார்த்துடலாம்.
சரிங்க. இந்த இந்த மிஷினை வச்சு இது வந்து உப்பு தண்ணியை நல்லா குடிக்க குடிக்கிறது நல்ல தண்ணிங்களா அப்படிங்கிறத பார்க்க முடியுமா?
அது வந்துட்டு அடுத்த இதில் பார்க்கலாம். அதில் வந்து செலினிட்டி லெவல் வேல்யூஸ் வந்துட்டு அதிலே காட்டிடும். எந்த லெவ எந்த லெவலில் உப்பு தண்ணி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு அதிலே காட்டிடும்.
ஓ, அதையுமே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
அதுலேயுமே கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. சரிங்க சார். சரிங்க சார். இப்போ வந்து நம்ம பாயிண்ட்டை சுற்றி நாலு திசையில் வந்து ஒரு ஒரு அளவு வச்சு அதை கம்பி மாதிரி குத்திருக்கீங்க. ஸோ என்ன எதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுங்களேன்.
சார் இப்போ செகண்ட் ஸ்டெப்பை நம்ம வந்து ப்ரொஃபைலிங் பண்ணோம்.
சரி.
ப்ரொஃபைலிங் பண்ணதில் நல்ல சோர்ஸ் இருக்கிற பாயிண்ட் வந்துட்டு இந்த பாயிண்ட் தான் நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சிருக்கு.
ம் சரிங்க.
ஸோ இதே இடத்துல நம்ம வந்துட்டு இப்போ ஐபி பண்ண போகிறோம்.
சரிங்க.
இது வந்துட்டு நாலா பக்கமே வந்துட்டு ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் நாலு டைரக்ஷனுமே நம்ம வந்துட்டு ஒன் மீட்டர் ஒன் மீட்டருக்கு வந்துட்டு ப்ரோப் ஒன் செட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ப்ரோப் செட் பண்ணி இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம இதில் ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ம்
இப்போ நம்ம பாடியில் ஸ்கேன் பண்ணையில் ஃப்ராக்சர் எங்கே இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாகவே காட்டுற மாதிரி இதில் வந்து hard rock and soft rock, அப்புறம் வந்துட்டு எவ்வளோ மீட்டர்ஸில் வந்துட்டு வாட்டர் சோர்ஸ் ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ மீட்டர்ஸில் வந்துட்டு முடியுது, அதுலேருந்து எவ்வளோ வாட்டர் அவுட்புட் வரும், செலினிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட்டாக இந்த நமக்கு ஐபி வந்துட்டு ஸ்கேன் பண்ணி சொல்லுவோம்.
ம் ம் சரிங்க சார். வந்து நீங்கள் பண்ணுறது வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து accuracy.
Ninety five percentage above ninety five percentage நம்ம வந்துட்டு அக்யூரசி கொடுக்கும். இது நம்ம ஒன்லி மிஷின் பேஸ்டு மட்டும் வந்து பண்ணலை. நம்ம வந்துட்டு ஜியாலஜி படிச்சிருக்கோம். நமக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள ஜியாலஜிக்கல் ஃபீச்சர்ஸ் தெரியும்.
ம் ம்
இப்போ எந்த இடத்துல வந்துட்டு செடிமெண்ட்ரி ஃபார்மேஷன் இருக்குது, எந்த இடத்துல வந்துட்டு ஹார்ட் ராக் ஃபார்மேஷன் இருக்குது இப்படி நமக்கு தெரியறதுனால நம்ம எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் ஃபைனல் ரிப்போர்ட் கொடுப்போம்.
ஸோ இதுக்காக படிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
காம்
எந்த இடத்துல பாறையோட தன்மை வந்து எப்படி இருக்கும், அது இல சுலபமாக அதை இலகுவாக இருக்குமா இல்லை கடினமாக இருக்குமா, அதை பற்றியுமே.
ம் கண்டிப்பாக எந்த பாறையில் வந்துட்டு தண்ணி ஊடுருவும் தன்மை இருக்கும் இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு தெரியும்.
ம் ம்
ஸோ மிஷின் பேஸ்ட் அண்ட் நம்மளோட ஸ்டடி நாலேஜை வந்துட்டு இன்டர்பிரேட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு ஒரு ரிசல்ட்டே கொடுப்போம்.
ம் ம் ஸோ கண்டிப்பாக வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து சக்ஸஸ் ரேஷியோ இருக்குது.
சக்ஸஸ் கண்டிப்பாக
ஸோ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பாயிண்ட் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பீங்க சார்? எவ்வளோ சக்ஸஸ் வந்திருக்கு? ஏதாவது ஃபெயிலியர் இருக்குங்களா?
நம்ம தௌசண்ட்ஸ்க்கு மேலே நம்ம வந்துட்டு பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். ஸோ தௌசண்ட் சொல்கிறீங்க, எந்த அளவுக்கு வந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்க சார்? எந்தெந்த மாவட்டங்கள்லாம் போயிருப்பீங்க? மாநிலம் ஏதாவது போயிருக்கீங்களா?
நம்ம already all over Tamil Nadu and Kerala, கர்நாடகாவெல்லாம் cover பண்ணியிருக்கோம்
ஓகே ஓகேங்க சார். சார் இப்போ இந்த மிஷின் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ட், அதாவது முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிடுங்க.
சார். இப்போ சும்மா வந்துட்டு ட்ரெடிஷ்னலாக பார்த்து வந்துட்டு நார்மலாக இல்லை வந்துட்டு சும்மா கண் பார்வையில் இங்கே போடுங்க அங்கே போடுங்கன்னு சொல்லி போடுறாங்க. அதில் போட்டுட்டு வந்துட்டு ஒரு இப்போ நார்மலாக ஒரு தௌசண்ட் வீட்ஸில் போடுறோம் அப்படின்னா ஃபெயிலியர் ரேட் ஆயிட்டு அப்படின்னா இப்போ போர்வெல் போடுறதுக்கான காஸ்ட்லாம் வந்துட்டு சும்மா இல்லை, அபவுட் டூ லேக் மேலே போயிடும் ஒரு தௌசண்ட் ஃபீட் போடுறோம் அப்படின்னா. அப்படிங்கிறப்போ டூ லேக்லாம் வந்துட்டு நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்துட்டு இது கொஞ்சம் செலவு பண்ணி வந்துட்டு பார்க்குறது வந்துட்டு நல்லது.
சரிங்க சார்.
நம்மளோட லாஸஸை தவிர்க்கலாம்
ம் ம் சரிங்க சார். ஓகே.
சார். நம்மளோட காட்டுலேயுமே வந்துட்டு தண்ணி இருக்கும், ஆனால் அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து போட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு லாஸஸை வந்துட்டு தவிர்க்கலாம்.
ம் ம்
எல்லா இடத்துலையுமே வந்துட்டு தண்ணி இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ போடுவாங்க, போட்டு சில இதில் வந்துட்டு ஒரு நாள் தண்ணி வரும், ரெண்டு நாள் தண்ணி வரும். அந்த இடத்துல வந்துட்டு அக்யூஃபர் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம வந்துட்டு மல்டி ஃப்ராக்சர் சோன் இருக்கிற இடத்துல வந்துட்டு பார்த்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சஸ்டைனபிளாக இருக்கும்
சரிங்க. பொதுவாக வந்து பாறைகள் வந்து எப்படி இருக்குங்க சார்? எந்த வ- வடிவமைப்பு பெற்றிருக்கும்? எந்த எந்த பாறை வந்து தண்ணிகள் வந்து இருக்குங்க சார்? தண்ணி ஊற்றி எடுக்குங்க சார்?
சார். ராக்லேயே வந்துட்டு மல்டி வெரைட்டிஸ் ஆஃப் ராக் இருக்குது. ஹார்ட் ராக், சாஃப்ட் ராக்கு, அப்புறம் ஃபார்மேஷன் பார்த்துட்டோம்னா sedimentary formation, hard rock formation இந்த மாதிரி இருக்குது.
சரிங்க. ம் ம்
செடிமெண்ட்ரின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதில் மெயினாக பார்க்க வேண்டியது வந்துட்டு பொராசிட்டி அண்ட் பெர்மியபிலிட்டி தான்.
சரிங்க.
செடிமெண்ட்ரின்னு எடுத்துக்கிட்டாலே அது வந்து படிம பாறைகள்.
ம் ம்
அதுக்கு நடுவில் வந்துட்டு பொராசிட்டி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ராக் இருக்குது அப்படின்னா அதுக்கு நடுவில் வந்துட்டு போர்சஸ், ஓட்டைகள் இருக்கும்.
ம் ம் சரி.
அந்த ஓட்டைகளை எவ்வளோ தண்ணி வந்து தங்கி இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணது.
ம்
பெர்மியபிலிட்டி அப்படின்னா நம்ம அது வந்துட்டு ஹார்ட் ராக் டெரைனில் பார்க்க வேண்டியது. ஹார்ட் ராக்ல வந்துட்டு ஃப்ராக்சர் சோன்ஸ் இருக்கும். அந்த ஃப்ராக்சர் சோன்ஸுக்குள்ள ஃப்ராக்சர் மீன்ஸ் வெடிப்புகள், பாறை வெடிப்புகள், பாறை வெடிப்புகள் பூமிக்கு அடியில் இருக்கும். அதில் வந்து தண்ணி வந்து தேங்கி இருக்கும். அதை பற்றி இது பண்ணுற நம்ம வந்துட்டு பெர்மியபிலிட்டி அப்படி சொல்லுவோம். அப்புறம் வந்துட்டு செடிமெண்ட்ரிலையுமே வந்துட்டு பெர்மியபிலிட்டி உண்டு. அது வந்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு ஊடுருவி போகும் அப்படிங்கிறது. அது வந்துட்டு ரீசார்ஜபிலிட்டிக்கு படிக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு யூஸ் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து போர்வெல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெர்மியபிலிட்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த போர்வெல் வந்துட்டு சஸ்டைனபிளாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல தண்ணி இருக்குது, நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டோம் எடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த போர்வெல்ல வந்து தண்ணி இருக்காது. பெர்மியபிலிட்டி அந்த இடத்துல நல்லா இருந்தால் தான் திரும்பி அந்த இடத்துல வந்துட்டு ரீசார்ஜ் ஆகும். ஸோ ரீசார்ஜ் சோன் இது எல்லாமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஒரு போர்வெல் சஸ்டைனபிளாக, அதாவது வந்துட்டு லாங் டைமுக்கு அந்த போர்வெல் வந்துட்டு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்தா நம்ம ஒரு செலக்ட் பண்ணி கொடுப்போம் சார்.
சூப்பருங்க சார். சார் இப்போ நம்ம வந்து திருச்சியில் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்ததாக இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே உங்களால் நேரில் போயிட்டு நிலத்தில் செக் பண்ணி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக சார். நம்ம இப்போ ஆல்ரெடி வந்துட்டு கேரளா, தமிழ்நாடு அண்டு கர்நாடகா, ஆந்திரா சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. ம் ஓகேங்க சார்.
எங்கே கூப்பிட்டாலுமே இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு சைட்டில் இருக்கோம் அப்படின்னா மேக்ஸிமம் டூ டேஸ் டூ டேஸில் ரீச் ஆகி நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ம் சரிங்க சார். உங்களோட தொடர்பு எண் ஏதாவது சொல்ல முடியுமா?
நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு eight zero seven two seven four five eight two zero இந்த நம்பருக்கு நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க. உங்கள் பேருங்க?
நிறுவனத்தின் பேர் வந்துட்டு T sent geotech.
சரிங்க.
என் பேர் வந்துட்டு கஜேந்திர பிரசாத், ஜியாலஜிஸ்ட். இவர் சுந்தர், இவர் ஜியாலஜிஸ்ட்.
சரிங்க சார். ஓகே.